சரி, இன்றைக்கி என்ன பேசுகிறோம்னா, முதல்ல நம்ம தலாயில் கயிறு ஓதுவோம். சைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், பூமிகளை விரித்தவனே, வானங்களை படைத்தவனே, எல்லாம் சொல்லிட்டேனா? உள்ளங்களை நற்குணம் உள்ளதாகவும் துர்க்குணம் உள்ளதாகவும் இதன் இயல்பிற்கேற்ப அடக்கி ஆள்பவனே, உனது அடியாரும் ரசூலுமாகிய சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் உனது சலாத்தின் சிறப்புகளையும் உனது வளரும் பரக்கத்துகளையும் உனது இரக்கம் மிகும் பரிவையும் ஆக்குவாயாக. ஆமீன். அப்புறம் அவர்கள் மூடப்பட்டவற்றை திறப்பவர், முன் சென்றவற்றை நிறைவு செய்பவர், சத்தியத்தை சத்தியமாக பகிரங்கப்படுத்துபவர், பொறுப்பு தமர்த்தப்பட்டது போல அசத்திய படைகளை முறியடிப்பவர். ஆமீன். உனது உத்தரவின்படி உனது வழிபாடுகளுக்கு தயாராகிறவர். ஆமீன். உமது பொருத்தத்தை பெறுவதில் விரைவு கொள்பவர். ஆமீன். உனது வகியை காப்பவர். ஆமீன். உமது ஒப்பந்தத்தை பேணுபவர். ஆமீன். ஒளி பெறுபவர்க்கு இஸ்லாம் எனும் ஒளியை தருபவரை உன் தரும் வரை உனது கட்டளைகளை செல்லுபடியாக்கி சென்றவர். ஆமீன். அதன் மூலம் அல்லாஹ்வின் அருள் கொடைகள் அதற்கு தகுதியுள்ளவரிடம் காரணங்களாக சேர்கிறது. ஆமீன். குழப்பங்கள் பாவங்களில் மூழ்கிய பின் அவர்கள் மூலமே உள்ளங்களுக்கு எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்குது. ஆமீன். சரி, நேர் வழி காட்டப்படுகிறது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? சலால் ஹைரா ஓதிட்டு எந்த காரியத்தையும் ஆரம்பம் செய்யுங்க. சரி, அப்புறம் இப்போ வந்து நம்ம என்ன படிக்க போகிறோம்னா, ரசூலுல்லாவுடைய கவிதையை படிக்க போகிறோம். போன வாரம் என்ன படித்தோம்? உலகில் ஈடேற்றம் பெற செய்ய நான் தாங்கள் இவ்வையம் வந்தீங்கன்னு சொல்லி படித்தோம். சரி, இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, இடியும் மின்னலும் சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சொல்லி அலைஹி வஸல்லம். இடியும் மின்னலும் காற்றும் வந்தாலும் அணையாத பெரும் பெரும் பேர்பட்ட பேரொளிய எங்கள் அழகுமுத்தே, எங்கள் ரஹமத்துல் ஆலமீனே, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபியே, எங்கள் சத்திய நபியே, எங்கள் சாந்த நபியே, எங்கள் கண்மணியாம் யா ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன? விளக்கு வந்து அமர்ந்துரும்ல, அது எப்படியா அந்த விளக்காக இருந்தாலும் டியூப் லைட் போட்டிருந்தாலும் கரண்டில் போட்டாலும் இடிமின்னல் காற்றெல்லாம் வந்து என்ன செய்யும்? பிடிச்சிக்கிட்டு போயிடும். ஆனால் அணையாத பெரும் பேர் பெற்ற பேரொளி யார்? நம்ம ரசூலுல்லாஹ். ஆமீன். தரணியில் எங்கு தேடினும் கிடைக்க பெற்றிராத எங்கள் நபியை.
ரசூலா மாதிரி யாருமே நம்ம ரெண்டு உலகத்திலும் தேட முடியுமா? ஒரு நாளும் தேட முடியாது இன்ஷா அல்லாஹ். அப்புறம் எங்கள் நபியை, தங்க நபியை, எங்கள் அழகுமுத்து, எங்கள் ரஹமத்தில் ஆலமீன, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லாஹ். அப்புறம் தங்களின் திருமுகத்தை ஒரு முறையேனும் பார்க்கும் பாக்கியம் இந்த பாவிக்கு கிடைக்கணுமே என்று அனுதினமும் ஏங்கி தவிக்கும் எங்கள் கல்புக்கு எப்போ அந்த பாக்கியம் கிடைக்கும் என்று ஆவலோடு எதிர்பார்க்கும் எங்கள் கல்புக்கு ஆறுதல் சொல்வீரே. ஆமீன் ஆமீன் ஆமீன். எங்கள் அழகுமுத்து, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மணியாம் யாரத்துல்லா. என்னது ரசூலா எப்போ பார்ப்போம்னு என்ன செய்வோம்? நமக்கு தவிச்சு நிற்கிறோம். எங்கள் கல்புக்கு அந்த பாக்கியம் எப்போ கிடைக்கும் என்ற ஆவலோடு எதிர்பார்க்குறோம். யாரத்துல்லா எங்களுக்கு கருணை காட்டுங்கன்னு நம்ம கேட்குறோம். சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப கவனமாக பாருங்கள், கவனமாக செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து நோம்பு நாளையில் இருக்கோம். நோம்பு நாளுனால நான் என்னெல்லாம் சொல்லித்தரேனோ அதெல்லாம் ஒழுங்காக செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா சும்மா சோத்தை திங்காமல் பட்னி, தண்ணியை குடிக்காமல் பட்னியாக இருந்தால் மட்டும் நமக்கு நோம்பாகாது, அல்லாஹ்வே சொல்கிறான். அதனால் அல்லாஹ்வுடைய நோன்பையும் வச்சுக்கிறணும், அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்கள் படியும் நம்ம நடந்துக்கிறணும். என்னெல்லாம் சொல்லி தந்தானோ அதெல்லாம் நீங்கள் செய்யணும். யாரெல்லாம் குரான் நிறையா ஓத தெரியுமோ ஓதுங்க. ஓத தெரியாதவங்க இப்போ நான் சொல்லி கொடுக்குற ஓதுற வச்சு அலிப்புன்னு சொன்னால் ஒரு 10 நன்மை. திரும்ப திரும்ப சொல்ல வைக்காதீங்க, ஓதிக்கங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பார்க்க வரோம்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து வாஃபித்து சலாமத்தகு சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு முஹம் யாரபி சல்லி அலைஹி வஸல்லம் ஆமீன். இப்போ வந்து இது நோன்பு நாள். அதனால் குரான் ஓத தெரிந்தவர்கள் ஒவ்வொரு இரவிலும் தபாரக் சூரா சஜதா சூறாவும் ஓதாமல் படுத்து விடாதீர்கள். தபாரக் சூரா சுபாரக்குதுன்னா எல்லாருக்கும் தெரியும், குரான் ஓதுனவங்களுக்கு தெரியும். அப்புறம் அது பக்கத்தில் சஜதா சூறான்னு இருக்கும். இது ரெண்டையுமே என்ன செய்ய மாட்டாங்களா அல்லாஹ் ரசூலா ஓதாமல் படுக்க மாட்டாங்களாம். ஏன் அப்படின்னா இந்த தபாரக் சூறா ஓதுறவங்களை நான் வந்து இவனை மன்னிக்க தினமும் ஓதினால் இவளை மன்னிக்கும் வரையில் நான் உன்னை விடமாட்டேன் என்று அந்த தபாரக் சூறா அல்லாட்ட என்ன செய்யுமா? வழக்காடுமா. என்னடா அது குரான் பேசுமா நினைக்காதீங்க, குரானுக்கு உயிர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், குரான் பேசும் அல்லாட்ட. அப்புறம் அதே மாதிரி சஜதா சூறா வந்து என்ன சொல்லுமா, நான் உன் குரானில் இருக்கிறது உண்மையானா இவளை மன்னிக்கணும், இவ என்ன ஓதுனா அப்படின்னு சொல்லி அது என்ன செய்யுமா? அல்லாட்ட வழக்காடுமா. அப்போ என்னாயும் நம்ம ஓதுகிற குரான் வந்து நமக்கு அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்குது, நம்மளை மன்னிக்க சொல்லி வன்றாடுது. அதுக்காக தான் இப்போ நான் ஓதி கொடுக்குறேன். யாரும் ஓதாமல் இருந்துடாதீங்க, ஓத தெரியாதவங்க சொல்லாதீங்க. அல்லாட்ட சொல்ல முடியாது. அல்லாஹ் வந்து வெக்கப்படுவான். நீ ஓத தெரியாது என்கிட்ட சொல்ல முடியாது, நீ பொய் சொல்கிறேன்னு சொல்லிடுவான். ஏன்னா என்ன நியமிச்சுட்டானே, நான் எதிரே பார்க்கல, உங்களுக்கு ஓதி கொடுப்பேன்னு பேசுவேன்னு தான் நினச்சேன், ஆனால் இப்போ ஓதி கொடுக்க வச்சுட்டான். அதனால் யாருமே அல்லாட்ட என்ன செய்ய முடியாது, பொய் சொல்ல முடியாது. அதனால் புரிஞ்சுக்குங்க. ஓத வந்து ஓத நல்லா ஓத தெரிஞ்சவங்க தபாரக் சூறாவும் சஜதா சூறாவும் ஓதுங்க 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 இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இன்னும் ஒரு விஷயம், ரசக்கில் பரக்கத்து வேண்டும் என்றால் சுபஹானல்லாஹி அபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வத்தூபி இலைஹி. மறுபடியும் சொல்லித்தரேன், சுபஹானல்லாஹி அபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வத்தூபி இலைஹி. மறுபடியும் சொல்லித்தரேன், சுபஹானல்லாஹி அபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வத்தூபி இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வத்தூபி இலைஹி. இதை சேர்த்து சொன்னால் என்ன செய்யலாம்? நம்ம மைதீன் பாபாவுடைய பேரனார் சொல்கிறாங்க, இதை யாரெல்லாம் ஓதுறோமோ நம்ம துனியா வந்து நம்ம காலுக்கு அடியில் வந்து விழுவுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, நம்ம தொழுகிறதுக்கு முந்தி இதை ஒரு தடவை 100 தடவை ஓதிட்டு தான் தொழுக ஆரம்பிக்கணும். அப்புறம் சுன்னத்து தொழுத பிறகு ஒரு 100 தடவை ஓதிக்கிறணும். அப்புறம் தொழுது முடித்த பிறகு ஒரு 100 தடவை ஓதிக்கிறணும். இதை வந்து சைத்தான் ஓத விட மாட்டான். தஸ்பீஹ் மணி என்ன செய்யணும், சல்லாவில் வச்சுக்கிறணும். முதல்ல உட்காந்து 100 தடவை ஓதிட்டு அப்புறம் சுன்னத்து தொழுகணும். சுன்னத்து தொழுதுட்டு உட்காந்து மறுபடியும் 100 தடவை ஓதிக்கிறணும். அப்புறம் பர்லு தொழுதுட்டு துவாவெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் 100 தடவை ஓதிக்கிறணும். இதில் என்ன ஆகுனா துனியாவை நம்ம காலுக்கடியில் வருமா. யார் சொல்கிறாங்க? முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி பாபாவுடைய பேரனார் சொல்கிறாங்க. அதை நான் காதில் வாங்கினேன், நீங்கள் ஓதிக்கிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். என்ன போதணும்? சுபானல்லாஹி வபிஹம்திஹி சுபானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வத்தூபு இலைஹி சேர்த்து ஓதணும். சுபானல்லாஹி வபிஹம்திஹி சுபானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வத்தூபு இலைஹி. மறுபடியும் மன்னிச்சு போட்டு கேட்டுங்க, ஓதிக்கிறேன். சரி, இதனுடைய அர்த்தம் அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் புகழை கொண்டு புகழ்கிறேன். மகத்தான அல்லாஹ் பரிசுத்தமானவன், மகத்தான அவனிடமே பாவம் வந்து இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாருங்கள். இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்களா? அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் புகழை கொண்டு புகழ்கிறான். எப்படின்னா சுபான் அல்லாஹ் அபிஹம்தி சுபான் அல்லாஹ் அலீம் இருக்குல்ல, அதனுடைய அர்த்தம் அல்லாஹ்வை புகழ்கிறேன், மகத்தான அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் புகழை கொண்டு அவனை புகழ்கிறேன். அப்புறம் இந்த மன்னிப்பு கேட்குறோம்ல, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம வத்தூபி இலைன்னு சொல்கிறோம்ல, மகத்தான அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதனால் இதை நீங்கள் நான் சொல்லி கொடுத்துட்டேன், நீங்கள் தான் ஞாபகம் ஓதிக்கிறணும். ரஹமத்தும் பரக்கத்தும் வேணும்னா ஓதிக்கிறீங்க. அவன் அளவிலே மீண்டு தௌபா மெழுகிறேன்.
சுபுகுல் சுன்னத்து தொழுதவருக்கு முன் 100 சொல்லிட்டேன். ஆனால் என்ன செய்யணும்? அது சைத்தான் ஓத விட மாட்டான். நீங்கள் தான் ஞாபகமும் ஓதிக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். எந்த தொழுகை இருக்கும், எந்த தொழுகை, எத்தனை தொழுகை இருக்குது, நஃபிலான தொழுகை எத்தனையோ தொழுகை இருக்குல்ல. அப்போ அதில் வந்து நஃபிலான தொழுகை, லுகா தொழுகை, தௌபா நபில், சுக்ரியா நபில், அவாமி நபில், ஹாஜத்து நபில், தஹஜத்து தொழுகை, இப்படி எத்தனையோ தொழுகை இருக்குது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்படி பல தொழுகை இருக்குது, இதில் ஏதாவது ஒரு தொழுகையை யாருக்கும் சொல்லாமல்னா என்ன, நான் இந்த லுகா தொழுகிறேன், இந்த தௌபா தொழுகிறேன், இந்த தஹஜத் தொழுகிறேன், இப்படி சொல்லக்கூடாதான். சொல்லாமல் அல்லாவுக்கும் நமக்கும் தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு வணக்கத்தை தொழுதா அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. அல்லாஹ் வந்து நம்ம கேட்குறதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் கொடுப்பானா, இன்ஷா அல்லாஹ் கொடுப்பானா. அப்படின்னா என்ன, நம்ம வந்து யாருக்கும் சொல்லாமல் தொழுது அல்லாவுக்கும் நமக்கும் மட்டும் அதை வச்சுக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அல்லாவுக்கும் தெரிவித்து தொழுததில் நன்மைகள் அதிகமாக இருக்கிறதாம். சரி, தெரியாதவர்கள் இன்றிலிருந்து தொழுது கொள்ளுங்கள். ஆமாம், யாராவது ஒரு தொழுகையை யார்ட்டையும் சொல்லாமல் நீங்களாக உயிருள்ள வரையிலும் தொழுங்க இன்ஷா அல்லாஹ். பிறகு ஒரு விஷயம், லுகா தொழுகையை ஒவ்வொரு நாளும் 12 ரக்காத்து தொழுதால் இன்ஷா அல்லாஹ் நாம் கேட்பதெல்லாம் தருவானா அல்லாஹ். 4 தான் சொல்லி நான் காதில் வாங்கியிருக்கேன். இப்போ மறுபடியும் ஒரு ஆளும் பயான் பண்ணும்போது 4ங்கிறாங்க, அப்புறம் 8ங்கிறாங்க, அப்புறம் 12ங்கிறாங்க. 12 தொழுகை ரக்காத்தை தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் கேட்குறதெல்லாம் தரானா இன்ஷா அல்லாஹ். புரிஞ்சுக்குங்க. அப்புறம் எதை கேட்டாலும் சலவாத் சொல்லி அல்லாவை புகழ்ந்து புகழ்கிற வார்த்தையிலே அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹில் அலீம் அபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ் அபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம், லா இலாஹ இல்லா அன்த இன்னி குன்து மினல் ஸாலிமீன், சுப்ஹானல்லாஹி அபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி ஜினத்த அர்ஜிஹி அமிதாதா கலிமாத்திஹி. படபடன்னு சொல்லிட்டேன்னு புரியலைன்னு சொல்லிடாதீங்க. ஒன்றும் இல்லை. அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு, சுப்ஹானல்லாஹ் நமக்கு தெரியும். அப்புறம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நமக்கு தெரியும். இது ரொம்ப பேருக்கு தெரியுமோ தெரியாதுங்கிறது. எந்த வார்த்தை மட்டும் சுப்ஹானல்லாஹ் அபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி ஜினத்த அரிசிஹி அமிதாதா கலிமாத்திஹி, இந்த ஒரு வார்த்தையை சொன்னோம்னா 3000 தடவை தப்பு செஞ்ச நன்மை கிடைக்குமா. சுப்ஹானல்லாஹி அபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹ் அபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி சினத்த அரிசிஹி அமிதாதா கலிமாத்திஹி. ரொம்ப பேருக்கு தெரியும், ரொம்ப பேருக்கு தெரியாது. சுப்ஹானல்லாஹ் அபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி சினத்த அரிசிஹி அமிதாதா கலிமாத்திஹி. இதை வந்து ஒரு தடவை தோதுனோம்னா 3000 தடவை தஸ்பீஹ் ஓதுன நன்மை கிடைக்குமா. நான் சொல்லலை, ஆலிம்கள் சொல்கிறாங்க. அதனால் இதை ஓதி எல்லாட்டும் என்ன செய்யணும், துவா செய்யணும், அழுதுட்டு அப்புறம் சலாத் சொல்லிடணும். சரி, அப்புறம் அவன் நம்ம அல்லாட்ட கேட்கும்போது அவ நம்பிக்கை போட்டக்கூடாது. அவன் தருவானா தரமாட்டானா நம்ம நினைச்சக்கூடாது, அவ நம்பிக்கை போடக்கூடாது. நம்ம கேட்க நவ நம்பிக்கை கூடாதான். கேட்கும்போது எனக்கு என்று ஒருமையில் கேட்காமல் எங்களுக்கு என்று உங்கள் வீட்டாரையும் சேர்த்து கேளுங்க. ஆமாம், எனக்கு அதைத்தா இதைத்தா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எனக்குன்னு கேட்காதீங்க, எங்களுக்குன்னு கேளுங்க. எங்களுக்குன்னா உங்கள் வீட்டையும் சேர்த்த மாதிரி, உங்கள் வீட்டில் உள்ளவங்கள மாதிரி. எப்போவுமே ரொம்ப பேர் எனக்கு உனக்குன்னு கேட்பீங்க, கேட்காதீங்க. எங்களுக்கு எங்களுக்கு தா, எங்களுக்கு இம்மை மறுமை சகலத்தையும் தா அல்லா, எங்களுக்கு அதை தா இதை தான்னு சொல்லி அப்படி எங்களுக்குன்னு கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பிடிவாதமாக எதை கேட்டாலும் பிடிவாதம் கேளுங்க. அவன் தருவானா தரமாட்டானா அவன் மிக்க வைக்காதீங்க. அப்புறம் சொல்லிட்டேன் அது. அப்புறம் வந்து பிடிவாதமாக கேளுங்க. நீ தான் எங்கள் ரப்பு, நீ தான் எங்களுக்கு தரணும், நீ தான் எனக்கு தரணும், நீ தான் எங்களுக்கு தரணும், எங்களுக்கு தரணும்னு கேளுங்க. அப்புறம் வந்து வியாழன் மகரிலிருந்து வெள்ளி அசர் வரையிலும் சலவாத்து தான் ஓதணும். அது உயிருள்ள வரையிலும் தான் ஓதணும். இப்போ நோன்பு நாளையில் மட்டும் இல்லை, எப்போவுமே வியாழக்கிழமை அசர்லேருந்து மகரிலிருந்து வெள்ளிக்கிழமை அசர் வரைக்கும் சலவாத்து தான் ஓதணும். அப்படி ஓதுனோம்னா இப்போ எங்கள் அம்மா பேர் ஆமினா, ஆமினா மகள் jeinab beevi அவங்களுக்கு சலவாத்து சொன்னாங்கன்னு சொல்லி அம்மாவுடைய பேரோட அங்கே நேராக அவங்களுக்கு காட்டப்படுமா நம்ம ஓதுனோம்னா. மற்ற நாளில் ஓதுறது மலக்குமாரை வச்சு காட்டப்படுமா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரசூலா என்ன சொல்லுவாங்க, கௌதர் ஹத்திற்கு தண்ணி குடிக்க வரும்போது இவங்க சலவாத்து ரொம்ப ஓதுனாங்கன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும், இவங்க யாருன்னு மட்டும் எனக்கு தெரியாதுவாங்க. நான் சொல்லி கொடுத்துருக்கேன், யாரும் செய்கிறீங்களோ என்னமோ தெரியல. ஒவ்வொரு தொழுகையிலையும் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஸ்மில்லா அஸ்ஸலாமு அலைக்கும் யார் ரசூலல்லா, உங்கள் ரவுலா சதி நிற்கிறேன் பாபா, நேர் வழி தரும் நபியை நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நான் கேட்குறேன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். கேட்குறீங்களோ என்னமோ தெரியாது எனக்கு. சரி, அப்புறம் மற்ற நாளில் குரான் ஓதிக்கிறேங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து நோவு நாளிலலாம் அதிகமாக குரான் ஓதுங்க. சரி, அப்புறம் இன்னொரு விஷயம், தொழுகையில் அல்ஹம்துக்கு பிறகு ஓதும் சூறாவுக்கு அதிக நன்மை கிடைக்குதான். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டு ரொம்ப பேர் குல்வல்லா மட்டும் நிறுத்திடுவான். தெரிஞ்சவங்க எது தெரியுதோ அதை குல்லோது பிறகு பலக்கு ஓதுங்க, குல்லோது பிறவினாஸ் ஓதுங்க. இன்னும் தெரிஞ்சவங்க இன்னா அகுத்தைனா கல்கௌதர் ஃப சல்லிலி ரப்பிக்க வன்கர் இன்ன சானிக்க ஹுவல் அப்தர், அதை நிறையா ஓதுங்க, ரொம்ப நன்மை கிடைக்கும். அப்புறம் லீ இலாபி குறைச்சின் ஈலாபிகிம் ரெகல தச்சி தாயி வச்சை ஃபல் எவ்வது ரப்ப ஹாதல் பைத்திலதி அத்து அமகும் மின்ஜூயு வாமனகும் மின்ஹவ். இது சின்ன சூறா, உங்களுக்கு தெரிஞ்சால் பார்த்து ஓதுங்க, குரானை பார்த்து ஓதுங்க. அப்புறம் மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா பார்க்காம ஓதுங்க. தெரியாதவங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். இன்னா அகுத்தைனா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்னா அகுத்தைனா கல் கௌதர் ஃப சல்லீலி ரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். மறுபடியும் சொல்லித்தரேன். இன்னா அகுத்தைனா கல் கௌதர் ஃப சல்லீலி ரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். அப்புறம் லீ ஈலாதி குறைச்சின் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். லீ ஈலாதி குறைச்சின் ஈலாபிஹிம் ரெகல தச்சி தாய் பத்தை ஃபல் யோபது ரப்ப ஹாதல் பைத்தில்லதி அத்து அமகும் மின்ஜூயு வாமனகும் மின்ஹவ். லீ ஈலாதி குறைச்சின் ஈலாபிஹிம் ரெகல தச்சி தாய் வச்சை ஃபல் யோபது ரப்ப ஹாதல் பைத்தில்லதி அத்து அமகும் மின்ஜூயு வாமனகும் மின்ஹவ். திரும்ப திரும்ப போட்டால் நீங்கள் எழுதிக்கலாம். சரி, அதனால் தொழுகையில் குரான் வாயத்து ஓதுனோம்னா நிறைய ராமத்து இருக்கான், பரக்கத்து இருக்கான். அதனால தான் உங்களுக்கு சொன்னேன் இன்றைக்கி. சரி, அப்புறம் 11லேருந்து 20 வரைக்கும் அல்லாஹ் மஹபிலி துனிபி யாரப்பல் ஆலமின்னு உங்களுக்கு சொல்ல சொன்னேன். அரபுல தெரியாதவங்க அகில உலகத்தை படைத்தவனே எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாகன்னு கேட்கணும். எப்படி இப்போ 11 ஆரம்பிச்சிச்சுல, இந்த 11லேருந்து 20 வரைக்கும் என்ன ஓதணும்? அல்லாஹ் மஹபிரலி துனிபி யாரப்பல் ஆலமீன். இதுக்குடைய அர்த்தம் அகில உலகத்தை படைத்தவனே எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாகன்னு கேளுங்க. தெரியாதவங்க தமிழில் கேளுங்க. அப்புறம் நான் எப்போ ஓதுறேன் எப்போ பேசுவேன்னு தெரியல. 20லேருந்து 30 வரைக்கும் உள்ளதை இப்போ சொல்லி தந்துடுறேன். அல்லாஹ் மஹபினி மினன்னார் வதுகினி ஜன்னத்தை. மறுபடியும் சொல்லி தரேன். ஜன்னத்தல் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் மஹபினி மினன்னார் வதுகினி ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன். மறுபடியும் சொல்லி தரேன். அல்லாஹ் மஹபினி மினன்னார் வதுகினி ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன். எதுலேருந்து 20லேருந்து 30 வரைக்கும். அப்போ தமிழில் தெரியாதவங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்து ஜன்னத்தில் நுழைய வைப்பாயாக. அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செஞ்சு ஜன்னத்தில் எங்களை நுழைய செய்வாயாக. யா அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்து ஜன்னத்தில் நுழைய வைப்பாகன்னு நீங்கள் கேட்கணும். இவ்வளோ தான் நம்ம சொல்லித்தர முடியும். கேட்குறதும் இவா செய்கிறதெல்லாம் உங்கள் கையில் இருக்குது. சரி, வாயிரதாமனா என்ன மறுபடியும் மறுபடியும் சொல்லித்தரேன். பாலஸ்தீன மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் அல்லாட துவா செய்யுங்க. 3 சன ஆண் பெண்ணுக்கும் 3 சன ஹபராளிகளுக்கும் துவா செய்யுங்க. நான் சொல்லி தந்திருக்கேன். தாய் தகப்பனுக்காண்டி துவா செய்யுங்க. இந்த ரம்ஜான் மாதத்தில் அல்லாஹ் எத்தனையோ நரகவாதிகளை விடுதலை செய்வானா. நம்ம தாய் தகப்பனும் மூத்தா போனோம். அதை ரொம்ப பேர் என் தாய் தகப்பன் இருக்காங்க அப்படின்னு. உங்கள் தாதா தாதியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்காங்களா? உங்கள் முன்னோர்கள்லாம் இருக்காங்களா? இல்லை. அவங்க துவா செய்யுங்க, அவங்களுக்காண்டி துவா செய்யுங்க, தொழுது துவா செய்யுங்க, அவங்க நமக்காண்டி துவா செய்யுங்க.
யாரெல்லாம் என்னெல்லாம் அனுப்புகிறோமோ அவங்க வந்து நமக்கான துவா செய்யுங்க. அப்போ நம்மளுடைய முசீபத்து, கல்யாணம் ஆக மாட்டேங்குது, என் பிள்ளைக்கு வரம் வர மாட்டேங்குது, வந்துட்டு வந்துட்டு போகுது, என் பிள்ளைக்கு பிள்ளை இல்லை, என் பிள்ளைக்கு அந்த வியாதி, என் பிள்ளைக்கு இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. எல்லாருக்கும் யார் யாருக்கு என்னென்ன துன்பங்கள் துயரங்கள் இருக்கோ அது அவங்களுக்கு இந்த அல்லாவுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், அந்த 2 ரக்காத்தை திங்கக்கிழமையை மகரிப் பிறகு தொழுங்க. 2 ரக்காத்தை தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் அதில் அல்ஹம்து பிறகு ஆயத்துல் குர்சி 6 தடவை, குல்வல்லா 6 தடவை, குல்லவது பிறவில் விளக்கு 6 தடவை, குல்லவது பிறவிநாத் 6 தடவை. தெரியாதவங்க ஆயத்துல் குர்சி தெரியலன்னா என்ன தெரியுதோ அதை சொல்லி தொழுங்க. அப்புறம் தத்மணி எடுத்து அல்லாட துவா செய்யுங்க. அவங்களுடைய பாவங்களை எங்களுடைய பாவங்களாக மன்னியெல்லாம், முத்தன ஹபராளி பாவங்களாக மன்னியெல்லாம், தாய் தகப்பனா என்னை பாதுகாத்து வளர்த்த போல் நீ அவங்கள பாதுகாத்துக்கெல்லாம், அவங்க கபரை பூந்தோட்டமாக்கி வையெல்லாம், அறிந்த அறியாமல் செய்த பாவங்களை மன்னியெல்லாம், அறியாத காலத்தில் வாழ்ந்தவங்க அவங்களையும் மன்னி எங்களையும் மன்னியெல்லாம், உலக முஸ்லீம் மன்னியெல்லாம், முத்தன ஹபரால் மன்னின்னு கேளுங்க. அப்புறம் தத்துமணி எடுத்து சுபான் அல்லா பிஹம்தி சுபான் அல்லாஹில் அலீம் அதை 100 தடவை ஓதுங்க. அல்லாஹ் மகபிர்லி வருகம்னி 100 தடவை ஓதுங்க. எந்த செலவை தெரியுமோ 100 தடவை ஓதி இந்த நன்மைகளை இந்த இன்னாருக்கு நான் என் சார்பாக எத்தி ரஹ்மானே எல்லா நன்மையும் அவங்களுக்கும் எங்களுக்கும் கிடைக்கணும் துவா செய்யுங்க. திங்கக்கிழமை தொழுக முடியலன்னா மற்ற நேரம் இசாவில் தொழுதுக்கிறங்க. அப்படி நேரம் இல்லைன்னா அந்த வாரத்தில் எதுவாக எப்போ அதுக்காண்டி அந்த திங்கக்கிழமை தான் சொல்லியிருக்காங்க, அதில் பரக்கத்து இருக்குது போல இருக்குது. அதனால் அதை விட்டுட்டு நீங்கள் மற்ற நேரத்துலன்னா நான் பொறுப்பு இல்லை. உங்களுக்கு நேரம் இருக்காதுங்கிறக்காண்டி நான் அப்படி சொல்லித்தரேன். அல்லாஹ் தான் என்னை மன்னிக்கணும். சரி, பாரதாவான் சொல்லிட்டேன்னா நீங்கள் சொன்னா சொல்லலையா? அதான் எனக்காண்டி துவா செய்யுங்க. எனக்காண்டி என்ன துவா செய்யுங்க? நான் ரசூலா பார்க்கணும், காபா பார்க்கணும், கூனை நிமிந்து நிமிந்து நடக்கணும், ஊரில் வரையிலும் உங்கள் அல்லாவுடைய சட்டங்களை உங்களுக்கு பேசணும். அவ்வளோதான் என்னுடைய ஆசை. அதனால் என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சதக்கா பண்ணுறவங்க, மாற்று மாற்றக்காண்டி நான் கேட்குறேன். உலக முஸ்லீமுக்காக, முஸ்லீம் ஆண் பெண்ணுக்காக, துவா செஞ்ச சொன்னக்காக, காசா நாட்டு மக்களுக்காக, பாலஸ்தீன் மக்களுக்காக, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, புதைந்த இடத்த ஒரு கட்டடம் புதைந்த இடத்துல மக்களுக்காக நான் துவா செய்கிறேன். நீங்கள் எனக்காண்டி துவா செய்யுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லா யாருக்கெல்லாம் தெரியலையோ அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். எல்லோரும் எல்லா இபாதத்தையும் சேர்ந்து நம்ம எல்லோரும் ஜன்னத்தில் விரித்த மாளிகையிலையும் அரசு நிலையில் அமரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கட்டும். ஆமீன், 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 ஆமீன். வாயிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.